ஆசீர்வாதங்கள், சில நன்மைகள் ஆமென் இவைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். கடவுளுக்கு பயப்படுகிறதுனால் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்திலே சில காரியங்களை நம்ம தியானித்தோம். சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்காய் கர்த்தர் சில ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவைகளை நாம் அறிந்து அவைகளை விசுவாசிக்கும் போது அல்லது அவைகளுக்காக ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிக்கும் போது அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வந்து சேருகிறது. ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. என்னிடத்தில் வாருங்கள், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்லி நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை போதனைகள் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளலாம், வேத வசனங்கள் மூலமாய் பெற்றுக்கொள்ளலாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி பயப்படும் போது தேவன் எனக்கு நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். சில ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் அதிலே பத்தொன்பதாவது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி ஒன்று அதிலே பத்தொன்பதா பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, உமக்கு பயப்படுகிறவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணின பண்ணி நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பாக்கலாம். அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், உமக்கு பயப்படுகிறவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ பயப்படுகிறவர்களுக்காய், ஆண்டவருக்கு முன்பாய் உண்மையா இருக்கிறவங்க அல்லது நம்புகிறவர்களுக்காய் அவர்களுக்கு முன்பாக அமே பைபிள் ஒரு காரியம் சொல்லுது, நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை. அப்போ கர்த்தர் சில நன்மைகளை உண்டு பண்ணுகிறார் அப்படின்ட்டு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்காக மட்டும் சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் உருவாக்குகிறாராம். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பாக்கலாம். அல்லேலூயா. எல்லாவற்றையும் ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். ஆனா சில நேரங்களிலே புதுசாய் பல காரியங்களையும் ஆண்டவர் உருவாக்குகிறார். வேதத்துல நீங்க அநேக இடங்களில வாசிக்க முடியும், கர்த்தர் சில காரியங்களை சிலருக்காக மட்டும் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆதியாகம புஸ்தகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகம புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். இரண்டாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அதிலே எட்டாவது வசனத்தில் ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகம புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. பைபிள் சொல்லுது, ஆமென், ஏற்கனவே ஆல்ரெடி உலகம் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆல்ரெடி உலகத்திலே எல்லா காரியங்களும் உருவாக்கப்பட்டு விட்டது. ஆமென், அதிலே மனிதனும் உருவாக்கப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கு. இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப மனிதனை கூட உருவாக்கிட்டார். அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. மனிதனை எத்தனாவது நாள் உருவாக்கினார்?
ஆறாவது நாள், அப்படிதானே? Praise the Lord. அல்லேலூயா. ஏழாவது நாள் ஆண்டவர் ஓய்ந்திருந்தார் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பைபிள் சொல்லுகிறது, அவன் மனிதனை உருவாக்குனதுக்கு அப்புறமா ஒரு காரியம் என்ன நடக்குது பாருங்க. ஏதேன் தோட்டம் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உண்டாக்கின மனுஷன் அதிலே ஆல்ரெடி ஏதேன் தோட்டம் அங்க கிடையாது. அல்லேலூயா. ஆல்ரெடி உலகத்துல ஏதேன் தோட்டம் கிடையாது, முதல்ல படைக்கும் போது கிடையாது. பைபிள் என்ன சொல்லுது? ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி தாம் உண்டாக்கின மனுஷனை அதிலே வைச்சார், அப்புறம் தான் கொண்டு உள்ள வர்றார். அல்லேலூயா. அப்ப இந்த தோட்டம் யாருக்காக உருவாக்கப்பட்டிருக்கு? ஆதாமுக்கு ஏவாளுக்கு. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், அல்லேலூயா. கர்த்தர் பல காரியங்களை ரெண்டாவது உருவாக்குகிறார். பல காரியங்களை அடுத்தடுத்து அடுத்து அடுத்து ஆண்டவர் உருவாக்கிட்டு இருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், கடவுள் என்ன செய்கிறார்? நாம் பயப்படுகிறவர்களுக்காய் உண்டு பண்ணின. அப்போ ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்காய் பல காரியங்கள் உருவாக்கப்படுது. அல்லேலூயா. நீங்க எப்ப பயப்பட ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப ஆண்டவர் சில காரியங்களை உருவாக்குகிறார். நம்ம ஊர்ல நம்ம பொம்பளை பிள்ளைகள் பிறந்த உடனே ஒரு பணத்தை டெபாசிட் பண்ணிடுவோம். அல்லேலூயா. ஏன்னா கல்யாணத்துக்கு தேவை இருக்கு அப்படின்ட்டு எல்ஐசி அப்பவே போட்டுருவோம். அது வரைக்கும் இல்லை. அல்லேலூயா. ஏன் போட்டுருவோம் அப்படின்னா ஒரு இருபது வருஷம் தாண்டி நமக்கு தேவைப்படும். நானும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க பயப்பட்ட பயப்பட ஆரம்பிச்ச உடனே டெபாசிட் பண்ணிட்டார். அல்லேலூயா. இருக்கீங்களா? சோத்திர. அல்லேலூயா. என்னைக்கு நீங்க பயப்படணும் அப்படின்ட்டு உங்க மனசுல நினைச்சீங்க, இனி கடவுளுக்காக வாழுவேன் அப்படின்னு நினைச்ச உடனே கடவுள் சில ஆசீர்வாதத்தை டெபாசிட் பண்ணிட்டார். அப்ப அவைகள் நமக்கு வந்துரும். அமே தாவீது என்ன சொல்றாருன்னா, நீர் உண்டு பண்ணி இருக்கிற அப்படின்னு சொல்லி இருக்கிறார். பாருங்க, சங்கீதம் முப்பத்தி ஒண்ணுல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? சங்கீதம் முப்பத்தி ஒண்ணுல அழகா வசனம் என்ன சொல்லுது? உமக்கு பயப்படுகிறவர்களுக்கு மனுபுத்தருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் அமே நீர் உண்டு பண்ணி வைச்சிருக்கிற. அப்போ அதை உண்டு பண்ணி வச்சிருக்கிறீர், அது எவ்வளவு பெரிதா இருக்கிறது, இவங்களுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டிருக்கிறவைகள். அல்லேலூயா. அந்த நன்மை எவ்வளவு எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ பயப்படுகிறவர்களுக்காகவே கடவுள் சில நன்மைகளை உருவாக்குகிறார். அல்லேலூயா. நாம ஆண்டவருக்கு பயப்பட ஆரம்பிச்சுட்டோம்னா சில காரியங்களை நமக்கு ஆண்டவர் துவங்க ஆரம்பிப்பார். யாரெல்லாம் நம்புறீங்க? ஆமென். அல்லேலூயா. துவக்கம் யார் கையில இருக்கு அப்படின்னா நம்ம கையில தான் இருக்கு. ஆண்டவரை துவங்க வைக்கிறது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. நம்ம செயல்படாம கடவுள் துவங்க மாட்டார். பைபிள் சொல்லுது, நீங்க பயப்பட ஆரம்பிங்க, உங்களுக்கு நான் சில காரியத்தை உருவாக்க ஆரம்பிச்சிடுறேன். வேதத்துல சில காரியங்களை நீங்கள் வாசிக்க முடியும். சாமி, நீதிமொழிகள் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம், அதிலே நான்காவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, அம்மை நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி இரண்டு நான்காவது வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். அந்த வசனத்துல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயப்ப கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்துல நீங்கள் வாசித்தால் ஒரு மூன்று நன்மை அல்லது மூன்று ஆசீர்வாதங்களை இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. தாழ்மைக்கு அப்புறம் பிளஸ் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன். அவை ஆண்டவருக்கு பயப்படுவதனாலே நமக்கு உண்டாகிற பலன் என்ன அப்படின்னா, முதல்ல எழுதப்பட்டிருக்கிறது ஐஸ்வர்யம் நமக்கு உண்டாகும். அல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி சந்தமாய் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு எதை கொடுக்க விரும்புறாரா?
ஐஸ்வர்யத்தை கொடுக்க விரும்புகிறார். ஐஸ்வர்யம் என்கிறது நாம் அடிக்கடி சொல்றதுதான், அது பாவம் அல்ல. ஐஸ்வர்யம் என்கிறது ஆசீர்வாதம். அல்லேலூயா. பைபிளே நமக்கு சொல்லுது, அப்படிதானே? கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்னத்தை கொண்டு வருமா? ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். அப்ப ஐஸ்வர்யம் பாவம்னா ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் பாவமா? இல்லையே. ஆமே. ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யம், ஆண்டவர் கொடுக்கிற சில ஆசீர்வாதங்கள் நமக்கு நன்மையாய் மாறும் என்று பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேதத்திலே ஆமே நீ ரெண்டு நாளாகும் புஸ் ரெண்டு நாளாகும் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் அவன் கையிலே ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். யூதா கோத்திரார் எல்லார் ஆம், எல்லாரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாய் அவனுக்கு ஐஸ்வர்யம் கனமும் மிகுதியாய் இருந்தது. பைபிள் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, யோசபாத்துக்கு யாரு காணிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா, யூதா தே யூதா கோத்திரத்தார் எல்லாரும் காணிக்கை கொண்டு வர்றாங்க. யூதா யூதா ஜனங்கள் அம்மே யோசபாத்துக்கு காணிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. இருக்கீங்களா? அல்லேலூயா. அமே அவங்களுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவனுக்கு கொடுக்கும்போது அவனை கடவுள் ஐஸ்வர்யவானாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கு. அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியா இருந்தது. பதினேழாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுது, யோசபாத்துக்கு மிகுந்த ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா இவன் ஆண்டவருக்கு பயப்படுகிற மனிதன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேதத்தை வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. அவன் மூன்றாவது வசனம் சொல்லுது, தகப்பனாகிய தாவீது முன்னாட்களில் நடந்த வழியிலே நடந்தான். இவன் ஆண்டவருக்கு பயப்பட்டான். இவனுக்கு அப்பாவோ இவனுக்கு சில ராஜாக்களோ கடவுளுக்கு பயப்படலை. ஆனா இவன் மட்டும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை வந்ததுனால பைபிள் சொல்லுது, கர்த்தர் இவனை என்ன செஞ்சிட்டார்னா அவன் ஐஸ்வர்யனா மாத்திட்டார். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், அல்லேலூயா. கடவுள் நம்ம ஆசீர்வாதங்களினால் அமைய திருப்தி ஆக்குகிறார். ஐஸ்வர்யத்தை தேவன் நமக்கு தருகிறார் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுக்கு பயப்படுகிற பயம்தான் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. வேற எந்த வழியிலும் ஐஸ்வர்யத்தை கேட்காதீங்க. ஒரே ஒரு